ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். பிராந்தியத்தின் தற்போதைய நிலைமை, குறிப்பாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே நடந்து வரும் மோதல்கள் குறித்து பெசஷ்கியன் பிரதமரிடம் விரிவாக விளக்கினார். சமீபத்திய மோதல்கள் குறித்து இந்தியாவின் ஆழ்ந்த கவலையை அவரிடம் வெளிப்படுத்திய பிரதமர் மோடி, அமைதி மற்றும் மனிதநேயத்தின் பக்கம் இந்தியா இருப்பதாக தெரிவித்தார். இந்த சூழலில் உடனடியாக பதற்றத்தை குறைத்தல், பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் ஆகியவையே முன்னெடுத்துச் செல்லவும் பிரதமர் மோடி வலியுறுத்தியதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.